Kanyakumari மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே கல்லீரல் மற்றும் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட பத்து வயது சிறுமிக்கு அரசு உதவ வேண்டுமென பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விரிகோடு கொல்லத்தான் விளை பகுதியைச் சேர்ந்தவர் ராதாகிருஷ்ணன். இவரது மனைவி சுனிதா மாற்றுத் திறனாளியாக உள்ள நிலையில் ராதாகிருஷ்ணன் கூலி வேலை செய்து குடும்பத்தை நடத்தி வருகிறார். இந்த தம்பதியின் பத்து வயது இளைய மகள் கல்லீரல் மற்றும் சிறுநீரக பாதிப்பு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு சிகிச்சை அளிக்க இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவாகும் என்று மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். எனவே சிறுமியின் மருத்துவ செலவிற்கு தமிழ்நாடு அரசு உதவ வேண்டும் என பெற்றோர் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எனக்கு ரெண்டு பெண் பிள்ளைங்க. என்னால் வேலை செய்ய முடியாது. நான் ஒரு ஊனமுற்றவா. அது என் பிள்ளைக்கு சுகம் இல்லாதது, லிவர் கிட்னி மாற்றணும்னு சொல்லியிருக்காங்க. அவளுக்கு இப்படி ஒரு நோய் இருக்குது, அந்த நோய்க்கு கிட்னியும் லிவர் மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு இருபத்தஞ்சி லட்சம் ரூபாய் ஆகும். அது அது போதுமான ரூபாய் எங்களுக்கு மிரப்பு திரட்ட முடியாது. அதனால் அரசாங்கம் இதை மருத்துவ செலவை பார்க்கணும் அப்படின்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.